உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்க பணிக்கு என்று பிறந்தவர்கள், அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள், இயற்கையிலே தலைவர் என்ற பட்டத்தோடு இந்த பூமிக்கு வந்தவர்கள், நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், எதையும் தைரியமாகவும் வெளிப்படையாகவும் செய்யும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்கள்தான் இந்த சிங்க ராசி என்று அழைக்கப்படுகின்ற சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த செப்டம்பர் மாதத்திலே 3 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, 2 புதனுடைய பெயர்ச்சி, 3 சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இதனால் இந்த ராசியிலே என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன ஏற்றங்கள் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே காணலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு செப்டம்பர் மாத பலாபலன். எந்த சூழ்நிலையிலும் தடைகளை தகர்த்து எறிந்து தனது காரியங்களை செய்து கொள்ளும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சூரியன் ராசி மற்றும் தன வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணவரத்து அதிகரிக்கும், மனதிலே உற்சாகம் பிறக்கும், தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சாதகமான பலன் தரும். எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண் மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை தரும்.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடுபிடிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு உயரும். அதை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் குழப்பத்துடன் செய்ய நேரிடும். சக ஊழியர்களின் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடு சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும் பொழுது கவனம் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு மனதிலே துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டு ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினர் எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாய் வரும். உடன் இருப்பவர்களும் கவனமாய் இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்கள் அவசர முடிவை எடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை உடையவர்களுக்கு பலவிதமான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படை. காரிய அனுகூலம் கிட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கின்ற வல்லமை கிடைக்கும். அடுத்தது பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை உடையவர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனடியாய் நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்தும் சுபமாய் நிகழும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய அனுசரணையுடன் நடந்து கொள்ளும். உத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இந்த செப்டம்பர் மாத பலாபலன். உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். வியாபாரிகள் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பார். பண வரவு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் பெறும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலில் உள்ள கால பைரவரை வணங்குங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை சந்திரன் சுக்கிரன், தேய்பிறை சந்திரன் சுக்கிரன். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் 12, 13. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9, 1 ஆகும். ஐந்தும் கூடுதல் சிறப்பை பெறுகிறது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு பலாபலன்கள் பொதுவாக சொல்லப்பட்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதிலே கோச்சார பலன், பஞ்சாங்க சிறுகுறிப்பு, ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், ராசி பலன் என்பதை எல்லாம் இணைத்து மிக அழகாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம் மற்றும் ஆலோசனையும் பெறலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு செப்டம்பர் மாத பலாபலன் ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் இதை கேட்டு வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.